அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் தெங்கம்புதூர் ஊர் பக்கத்தில் ஒரு 12.5 சென்ட் வீட்டு மனை தான் விற்பனைக்கு வந்திருக்கு. மெயின் ரோடு பக்கத்திலே இந்த பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. நீங்கள் பார்த்தாலே தெரியும், மெயின் ரோடு பக்கத்தில் இந்த பிளாட்டு தான். சுற்றி காம்பவுண்டு கட்டியிருக்காங்க. மொத்தம் 12.5 சென்ட் பூமி. பக்கத்தில் ஞானேத்யா சிபிஎஸ் ஸ்கூல் இருக்குது. உங்களுக்கு லொக்கேஷன் வந்து தெங்கம்புதூர்லேருந்து காட்டுவிளை போகிற வழியில் தான் இந்த பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. நல்லா ஸ்கொயரான பூமி, ஃபுல்லாக தேக்கு மரம் வச்சுருக்காங்க. லேண்டு ஓனர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட்டுக்கு 6 லட்சம் தான் கேட்குறாங்க. நல்ல ப்ரைஸ். ஒரு 10 தென்னை மரம் நிக்கி, ஒரு மாமரம் நிக்கி, ஒரு 10 தேக்கு மரம் நிக்கி. உங்களுக்கு யாருக்காவது தேவைன்னா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். அருமையான plot, urgent sales. Thank you.